கிராமத்தின் முக்கிய தேவைக்கு அரசை நாடாமல் தாங்களே முன்வந்து செய்து முடித்திருக்கும் குடும்பம். 10 லட்சம் ரூபாய் செலவில் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து கொடுத்து அதனை ஊராட்சி நிர்வாகத்திடம் வழங்கி நெகிழ்ச்சி. கிராமத்துல நாங்க வாழ்வோம், அரசாங்கம் ரோடு போட்டு தரணும், தண்ணி விடணும், ஸ்ட்ரீட் லைட் தொடங்கி சாக்கடை வசதி என அனைத்து தேவைகளையும் அரசு தான் செய்து தர வேண்டும் என குற்றஞ்சாட்டி காத்திருந்து போராட்டமெல்லாம் நடத்தும் கிராமங்கள் குறித்த செய்திகள் பலவற்றை பார்த்திருப்போம். ஆனால் இந்த குடும்பத்தினர் நாம வாழுற பகுதிக்கு நாம தான் செய்யணும் என விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் கெண்டிரச்சேரி ஊராட்சியில் வசிக்கும் சம்பத் குப்பம்மாள் தம்பதியினர். இவர்கள் இதுவரை எந்தவித ஊராட்சி பொறுப்புகளிலும் இருந்தது இல்லை. இந்த நிலையில் தாங்கள் பிறந்த கிராமத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இவர்கள் நடத்தி வரும் VS construction என்ற பெயரில் சுமார் 10 லட்சம் செலவில் கிராமத்திற்கு வழங்கப்படும் குடிநீரை சுத்திகரிக்கப்பட்ட குடிநீராக வழங்கி கிராம மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என சிந்தித்து குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த சுத்திகரிப்பு நிலையத்தை பராமரிப்பு செலவு காரணமாக அந்த சுத்திகரிப்பு குடிநீரை வெறும் 5 ரூபாய் பெற்றுக்கொண்டு ஊராட்சி நிர்வாகம் மக்களுக்கு விநியோகம் செய்து வருகிறது. இந்த நிலையில் அந்த குடும்பத்தாருக்கு கிராம மக்கள் பாராட்டினையும் நன்றியையும் தெரிவித்து வருகின்றனர்.